தனிம அட்டவணையை உருவாக்கியவர் மெண்டலீவ். ரஷ்யாவில் பிறந்த இவர் அப்பா கண் பார்வையை இழந்து வேலையையும் இழக்க நேரிட்டதால் வறுமைக்கு தள்ளப்பட்டார். அம்மா நடத்திய கண்ணாடி தொழிற்சாலை தீ விபத்தில் சிக்கியது. அப்பா இறந்து போன சூழலில் தானே வாழ்க்கையில் போராடி ஜெயிக்க வேண்டும் என உணர்ந்தார் அவர். நடுவில் காசநோய் வேறு தாக்கியது. அதில் இருந்து மீண்டவருக்கு வேதியியலின் மீது ஆர்வம் உண்டானது. ஆல்கஹாலில் நீரை சேர்ப்பதை பற்றி ஆய்வுகள் செய்து முனைவர் பட்டம் பெற்றார். அவர் பணியாற்றிய பீட்டர்ஸ்பர்க் பல்கலையை உலகத்தர வேதியியல் அமைப்பாக தன் உழைப்பால் கட்டமைத்தார். மெண்டலீவை ஒரு விஷயம் நெடுநாட்களாக மண்டையை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தது. வெவ்வேறு தனிமங்களை எப்படி வகைப்படுத்துவது என்பதே அந்த கேள்வி. அதற்கு முன் நியூலாண்ட் எனும் அறிஞர் அணு எடையை கொண்டு தனிமங்களை வகைப்படுத்தியிருந்தார். அதற்கு பிறகு லோத்தர் மேயர் என்பவர் வேலன்சி என்று குறிக்கப்படுகிற இணைவுத்திறனை கொண்டு கண்டுபிடிக்கப்பட்ட 53 தனிமங்களில் இருந்து 28 வகைப்படுத்தியிருந்தார். இதுவெல்லாம் அவ்வளவாக தகவல் தொடர்பில்லாத அக்காலத்தில் இவருக்கு தெரிய வரவில்லை. பாணினி என்கிற இந்தியாவைச் சேர்ந்த சமஸ்கிருத இலக்கண வல்லுநரின் நூல் மீது இவருக்கு பெரிய மரியாதை. சொற்களின் ஒலிப்பு எப்படி உச்சரிப்புக்கு ஏற்ப மாறுபடுகிறது என விதிகளின் மூலம் பாணினி கட்டமைத்தது போல தானும் ஒரு விதிகளை கொண்டு தனிமங்களை அட்டவணைப்படுத்த முடியும் என்று மெண்டலீவ் நம்பினார். ஒரு நாள் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அவர் ஒரு கனவு கண்டார். அதில் மேலே எண்ணிடப்பட்ட பந்துகள் ஒரு அட்டவணையில் வீழ்வது போல காட்சிகள் ஓடின. அப்படியே நடு இரவில் எழுந்து ஓடியவர் தனிமங்களை அவற்றின் அணு எடையை கொண்டு வகைப்படுத்தினார். கச்சிதமாக வந்தது. சில இடங்களில் தனிமங்கள் இல்லாமல் இருப்பதை கண்டார். அவை இன்னும் கண்டுபிடிக்கப்படாத தனிமங்கள் என சொல்லி அவற்றின் வேதிப்பண்புகளை துல்லியமாக கணித்தார். அவையே பின் ஜெர்மானியம், ஸ்காண்டியம், காலியம் ஆகிய தனிமங்களாக உலகுக்கு தெரிய வந்தன. அவை கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது அவர் சொன்ன பண்புகள் அப்படியே பொருந்தி போயின. அந்த தனிமங்களுக்கு அவர் பாணினிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக சமஸ்கிருத சொற்களை முன்பெயராக வைத்தார். அவருடைய நாட்டில் ஓட்காவில் உள்ள நீரின் அளவை இவரே மாற்றியமைத்தார். ரஷ்யாவின் முதல் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை உருவாக்கியதும் அவரே. பெட்ரோல் உலகின் முக்கியமான எரிபொருள் ஆகும் என 19ஆம் நூற்றாண்டிலேயே சொன்னவர்தான் தனிம அட்டவணையின் தந்தை மெண்டலீவ்.